முத்து கடல் பறித்து மூன்று நெறி வளர்த்து கற்று மகிழ்ந்த தாயகமே கத்தும் கடல் மீது களங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவழ்ந்தோடிய தமிழ்தாயின் தலைமகள் கூத்தன் இருந்தான் குரலரசன் இங்கிருந்தான் வார்த்தை தமிழுக்கு வழங்கிய கம்பன் இருந்தான் வயதான பாட்டி எவ்வையும் இருந்தால் புளிச்சோடன் ஆடறிந்த புகழேந்தி இங்கிருந்தான் நக்கீரன் நன்னாகன் நப்பசலை உன்குரு சாத்தான் உன் சாத்தான் சிலம்படுத்த தக்கோன் என காவலர்கள் மூவருமே காத்து நின்ற வாளுக்கு காவல் நான் நம்பி யாப்பில்லா பாடலும் யார் தரும் கவிதை போல் மடியிலே வாங்கி காப்பில்லா தமிழ நெஞ்சில் காலமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற மூப்பில்லா தமிழே முத்தமிழே உனக்கு கோடி வணக்கம் தமிழுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் ஓடி ஓடி உழைப்பவர்களில் முதன்மையாளர்களாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொள்கைவாதிகள் அத்தனை பேருக்கும் இந்த இளையவளின் கால்பணிந்த வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன் அன்பிற்கினிய அப்பா வாஞ்சையோடு தளபதி என்று அழைக்கக்கூடிய நம் மண்ணின் முதலமைச்சர் அவ்வப்போது மேடைகள் பேசும்போதெல்லாம் போதெல்லாம் சொல்லுவார் அமைச்சர் சேகர் பாபு கிடையாது அவர் செயல் பாபு என்று சொல்வார் அப்பாவின் வழியில் இருக்கிற மகள் என்பதால் நானும் இந்த ஐயாவை அப்பாவை பார்த்து சொல்கின்றேன் செயல் வீரராக என்ன செய்ய முடியும் என்பவர்களுக்கு எத்தனை நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் திரும்புகிற திசையெல்லாம் நம்முடைய முதல்வருக்காக இன்னைக்கு இந்த விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால் தூங்காமல் உயராமல் ஓடிக்கொண்டே விழா நடத்தக்கூடிய ஒரே அமைச்சர் பெருமகனார் அன்பிற்கினி ஐயா சேகர்பா அவர்களுடைய கால் பணிந்து நன்றிகளோடு வணக்கத்தை உறுத்தாக்கிக் கொள்கிறேன் என்ன ஒரு பெருந்தன் பாருங்க காலெல்லாம் தொட வேண்டாமா நம்ம எல்லாம் தமிழுக்காக நிற்க வேண்டிய கூட்டணு நம்முடைய முதல்வர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிப்பை வந்த பிறகு மக்கள் எல்லோரும் நாங்கள் பாதுகாப்பாக மகிழ்ச்சியாக இருக்க போகிறோம் என்று கூக்குரல் கொடுத்ததை போல பள்ளி வகுப்பறையும் தாயின் கருவறையும் மகிழ்வடைந்ததை போல இன்று தமிழ்நாடு முழுவதும் இருக்க கோயிலின் கருவறைகள் அத்தனை உள்ள சாமிகளும் கையெடுத்து கும்பிடுகிறது இத்தனை நாட்களாக மூடப்பட்ட அத்தனை கோவில்களையும் திறந்து எத்தனை கோவில்களின் குடமுழுக்கை தன்னுடைய பதவி காலத்தில் செய்திருக்கிறார் அமைச்சர் அவர்கள் மனித நேய மண்பாளர் மிக்கவர் தமிழக முதல்வர் குர்த்தி உங்கள் முன்னாடி பேச போறேன் தமிழ்நாட்டில் எத்தனையோ முதலமைச்சர்கள் வந்து விட்டார்கள் எத்தனையோ தலைவர்கள் இன்னும் மண்ணில் இருக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு எங்கள் அப்பா என்று வீட்டில் எல்லா பிள்ளைகளும் சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவர் வகுத்த திட்டங்களும் சட்டங்களும் எத்தனை ஏளனங்கள் எத்தனை விமர்சனங்கள் எத்தனை கேள்வி கடைகள் எதற்கும் அஞ்சாது எது நேரிடம் இடப்பட மாட்டோம் என்று வீறு நடைபோட்டு சட்டங்களையும் திட்டங்களையும் இந்த நொடி வரைக்கும் வகுத்து கொண்டிருக்கிறாரே தமிழக முதல்வர் தானே தளபதி திரு மு ஸ்டாலின் அவர்கள் வேறு என்ன வேண்டும் அரங்கத்தில் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி ஆண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் பெண்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வருவார்கள் சமீப காலமாக செல்கின்ற கூட்டமெல்லாம் பார்க்கிறேன் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வரிசை வரிசையாக தாரை தாரையாக அமர்ந்து கூட்டங்களை பார்க்கிறார்கள் என்று சொன்னால் எங்கள் ஆட்சி அப்படிப்பட்ட ஆட்சி இல்லையா நிறைய திட்டங்கள் முதல்வரின் திட்டங்களை இந்த ஐயா நடத்திய நிகழ்வு நிறைய நபர்கள் இருப்பார்கள் ஒரு பெண்ணாக ஏன்னா ஒரு நாடு சிறந்த நாடா நல்ல நாடா என்பது அந்த நாட்டில் பெண்கள் எப்படி பதிக்கப்படுகிறார்கள் என்பதில் தான் இருக்கிறது நான் அப்படியே என்னுடைய உரையை தொடங்குகின்றேன் என்னுடைய சொந்த ஊர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஏமாத்தூர் என்கின்ற கிராமத்தில் பிறந்த பெண் எங்க அப்பா என்ன வேலை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க பெரிய தொழிலதிபர் இல்ல பெரிய கட்சியில ஒரு பொறுப்பு எதுவும் கிடையாது எங்கள் அப்பா ஆடு மேய்க்கிற வேலையை பார்க்கிறார் என் அம்மா தின கூலி வேலையை பார்க்கிறார் இதை ஏன் உங்களிடத்தில் சொல்கிறேன் என்று சொன்னால் ஆடும் மேய்ப்பவரின் மகள் மேடை ஏறி பேச முடியுமா கல்லூரிக்கு செல்ல முடியுமா இலவசமாக பயணிக்க முடியுமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த கடைகோடி மக்களுக்கெல்லாம் நாங்கள் இருக்கிறோம் உங்கள் பிள்ளையை அனுப்புங்கள் என்று இவர்களை போன்றோர் மேடை போட்டு வரவேற்கிறார்கள் இல்லையா அந்த உற்சாகம்தான் இந்த பெண் பிள்ளைகளுக்கு தேவை இலவச பேருந்து மகளிருக்கு ஏன் இலவச பேருந்து வழங்கினீர்கள் ஆண்களுக்கும் கொடுக்க வேண்டியதுதானே என்று பல கிண்டல்களும் கேளிகளும் வந்தது இலவச பேருந்து என்று சாதாரணமாக கடப்பவர்களே சாதாரணமாக நினைப்பவர்களே எங்க ஊர் மாத்தூர்ல புதுக்கோட்டைக்கு போறதுக்கு பத்து ரூபா வர்றதுக்கு பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஒரு நாளைக்கு இருபது ரூபாய் என்றால் ஒரு மாதத்திற்கு அறுநூறு ரூபாய் ஒரு மாதத்திற்கு அறுநூறு ரூபாய் என்றால் ஒரு வருடத்திற்கு ஏழாயிரத்தி முன்னூறு ரூபாய் பத்து சேமிக்க சேமிக்கப்படுகிறது என்று சொன்னால் அது எப்படி இலவச பேருந்து பேச முடியும் எத்தனை பிள்ளைகள் இந்த திராவிட மாடல் என்ற வார்த்தை உங்கள் எல்லோருக்கும் உறுத்துகிறதே திராவிட மாடல் என்ன செய்தது ஏன் இந்த தலைவருக்கு இத்தனை பேர் விழாக்கள் கொண்டாட வேண்டும் என்று கேட்டால் நான் சொல்கின்றேன் கடைகோடி ஒரு கிராமத்திலிருந்து வந்த பெண்ணால் உங்கள் மின்னால் கர்வத்தோடு சொல்கின்றேன் பல லட்சக்கணக்கான பெண்களின் மனதில் இருக்க வெளிப்பாட்டை சொல்கின்றேன் இன்றைக்கு பாத்திரம் அம்மாவின் பிள்ளை ஒரு அதிகாரியாக என்று சொன்னால் ஏர் ஓட்டுகின்ற ஒரு உழவனின் மகன் இன்னைக்கு எழில் நீதிபதியாக இருக்கிறார் என்று சொன்னால் கல் உடைப்பவரின் மகன் என்ன செய்ய முடியும் அவனால் கலெக்டராக முடியும் என்பதை இந்த திராவிட மாநில அரசு நிரூபித்து காட்டியிருக்கிறது என்று சொன்னால் சொல்லிக்கொண்டு போகலாம் தூய்மை பணியாளர்கள் ஒரு தூய்மை பணியாளரின் பிள்ளை இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் உயர் அதிகாரியாக இருக்கிறார் என்று சொன்னால் நாங்களெல்லாம் கல்லூரிக்கு போக முடியாதா காலங்காலத்துக்கு முதலாளிகளுக்கு அடிமையாக தான் இருக்க முடியுமா ஏராசானே அழுத அந்த அம்மாக்கள் அப்பாக்களின் குரல்கள் இந்த திராவிட மாநில அரசரில் எத்தனை பட்டதாரிகளை உருவாக்கியிருக்கிறது என்று தெரியுமா கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் என்பது எவ்வளவு தெரியுமா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பொதுவாக உங்க வீட்டு அம்மா என்ன செய்யறாங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவோம் சும்மா இருக்கா என்பது வழக்கம் சும்மா இருக்கிறான்னா என்னங்க காலையில எந்திரிச்சு அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு டீ வச்சு காஃபி வச்சு பிள்ளைய பள்ளியோடு அனுப்பி வீட்டுக்கார வேலைக்கு அனுப்பி துணி தவச்சு சமைச்சு மத்தியானத்துக்கு சமைச்சு சாயங்காலம் வர்ற பிள்ளைகளை பார்த்து மறுபடியும் பிடிச்சதை செஞ்சு கொடுத்து நைட்டு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறோம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு உறங்குவாள் அப்படி இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த சமூகம் கொடுத்த பெயர் என்ன சும்மா இருக்கிறார் என்கின்ற பெயர் என் தானே தளபதி வந்தார் மாதம் மாதம் பெண்களுக்கு ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் தருவோம் என்று அறிவித்தாரே அந்த கணம் எங்கள் உழைப்புக்கு மரியாதை கிடைக்கவில்லையே என்று ஏங்கிய பெண் கூட்டத்திற்கெல்லாம் என் அப்பா ஒன்றை சாதித்து விட்டார் என்று என்ன வைத்தாரா இல்லையா அன்பிற்கினிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள்தான் ஒருமுறை ஒரு முறை சட்டசபையில் சொன்னார் அதை நானும் அப்படியே வழிமொழிந்து இந்த மேதையில் பதிவு செய்கிறேன் புரட்சி கவி பாரதிதாசன் வரிகளை சொல்லுவார் இரண்டு பசுமாடுகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு உரிமையாளர் இரண்டு பசுமாடுகளின் தானே வைத்துக் கொண்டு அந்த பாலையும் வைத்துக் கொண்டால் அது ஜனநாயகம் இரண்டு பசுமாடுகளை வைத்திருக்கக்கூடிய உரிமையாளர் மாடை நன்னிடம் வைத்துக் கொண்டு இன்னொரு மாட்டை இல்லாத ஒரு ஏழைக்கு கொடுத்து உதவினால் அது இரண்டு மாடுகளை பசுமாடை விற்று ஒரு காளை மாடு வாங்கி இனப்பெருக்கத்தை பெருக்கி ஒரு பால் பண்ணையை உருவாக்கி வேலைக்கு வேலையாட்களை அமைத்தினால் அது முதலாளித்துவம் இரண்டு பசுமாடுகளை வைத்திருக்கக்கூடிய உரிமையாளர் பசுமாடுகளை அரசாங்கத்திடம் கொடுத்துக்கொண்டு பாலை மட்டும் பெற்றால் அது கம்யூனிசம் ஆடிட மாட்ட ஆடி கறக்கணும் பாடிற மாட்ட பாடி கறக்கணும் இல்லாதவர்களுக்கு எதை கொடுக்க வேண்டும் எங்கு எப்போது எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும் தேடி இல்லம் தோறும் வீடும் தோறும் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக இந்த நொடி வரைக்கும் ஓடி ஓடி உழைக்கிறது என்று சொன்னால் அதுதான் ஸ்டாலினிசம் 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 ஏன் அவர் என்ன செய்து விட்டார் சமீபத்தில் கூட என்னமோ அறிக்கை வரப்போகிறது என்று நிதிநிலை அறிக்கையை பார்த்து பார்த்து குறை சொல்வதற்கு ஒரு கூட்டம் தயாராக இருந்தது நாங்கள் தமிழை தாங்கி பிடித்த கூட்டம் தமிழ் தாயின் தலைமகனாக இந்த நொடி வரைக்கும் எல்லார் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இருக்கக்கூடிய கலைஞர்கள் வார்ப்புகள் என்பதை ரூ என்கின்ற ஒற்றை வார்த்தையில் நடுங்க வைத்தார் என்று சொன்னார் இன்று புரியாத மொழிகளில் கோவிலில் அர்ச்சனை செய்தவர்கள் கிடையாது அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகும் என்கின்ற சமத்துவம் தமிழில் அர்ச்சனை என்கின்ற உயர்ந்து பிடித்த கொள்கை எந்த பாகுபாடும் கிடையாதுங்க நீ பெரியவன் நான் சின்னவன் பணம் வச்சிருக்கான் பணம் எதுவும் கிடையாது திறமை இருந்தால் நீங்கள் முன்னேறலாம் என்பதற்கு இந்த திராவிட மாடல் அரசு மிகப்பெரிய சான்று ஏன் சொல்கிறேன் தெரியுமா பொன் துகள் அணிவிப்பதை புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால் பொன்னாடை அணிவிப்பதை தவிர்த்து விட்டு அன்பளிப்பாக புத்தகங்களை கொடுங்கள் என்று அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தவர் இந்த முதலமைச்சர் தனக்கு அன்பளிப்பாக வந்த இரண்டு லட்சம் புத்தகங்களை நூலகத்திற்கு அன்பளிப்பாக கொடுத்தவர் இந்த முதலமைச்சர் சென்னையில் இருக்கக்கூடிய அறிவித்தார் மதுரையில் கலைஞர் நூலகம் என்கின்ற ஒரு பெரிய நூலகத்தை அமைத்திருக்கிறார் இந்த நாட்டில் பணமோ பொருளோ உங்களை உயர்த்தாது கல்வியும் அறிவும் தான் உங்களை உயர்த்தும் என்பதற்கு தலைவர் அவர்களின் நூலக அமைப்பு ஒரு சான்று உறவுகளே திட்டங்கள் நிறைய திட்டுபவர்களுக்கு வாய்ஸ் கூசாமல் போய் சொல்லி கொண்டே இருக்கிறார்கள் படிப்பு எவ்வளவு பெரிய சக்தி தெரியுமா அதை விட மழலை மொழி அதை சிறந்தது குழந்தைகளுக்காக இலவச அறுவை சிகிச்சை எத்தனை குழந்தைகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சரின் மூலமாக திட்டத்தின் கீழமாக உயிர் பிழைத்திருக்கிறார்கள் தெரியுமா அவ்வளவே நலம் காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற திட்டம் ஒரு விபத்து நடந்துருச்சுன்னா அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அருகாமல் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு என்றால் முழு செலவையும் தன்னுடைய அரசாங்கம் சேர்க்கிறது என்கின்ற ஒரு திட்டம் புதுமை பெண் திட்டம் என்கின்ற ஒரு திட்டம் நீங்க பாரதி வந்து நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் வஞ்சாத நடிகள் திமிர்ந்த ஞான சேர்க்கு இதுதான் பாரதி கண்ட புதுமை பெண்ணும் பாரதி எழுதி வச்சுட்டு போயிட்டான் வார்த்தையால் இருந்த வரிகளை பெரியார் துடித்து அந்த கொள்கையை முத்தமிழறிஞர் கலைஞர் தினம்தோறும் முச்சரிக்கின்ற அந்த பெண்பையை நீங்கள் விதவை என்று சொல்லாதீர்கள் கைம்பன் என்று சொல்லுங்கள் அதிலாவது இரண்டு பொட்டு வேண்டும் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அறிவித்தார் அதே இன்றைக்கு அவர் வழியில் வந்த என் அப்பா முதல்வர்களும் சொல்கிறார் மறுமணத்திற்காக கைம்பன் மறுமணத்திற்கென்று நலத்திட்டிகளை கொடுக்கிறார் ஒருமுறை முறை முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ஒரு போட்டிக்கு நடுவராக அழைத்திருக்கிறார்கள் சிறப்புரை ஆற்ற வேண்டும் கால்பந்து போட்டி அப்போ கால்பந்து போட்டியில் இரண்டு அணியும் ஒரே மாதிரியான புள்ளிகளை பற்றி விட்டார்கள் இதற்கு பின்னால் பரிசுகளை கொடுத்து விட்டு என்னுடைய கலைஞர் அவர்கள் ஒரு வாழ்த்துறை வழங்க வேண்டும் அப்போ அந்த போட்டி நடத்தக்கூடிய சொல்கிறார்கள் நாணயம் போட்டு பார்க்கலாமா என்று டாஸ் போட்டு பார்ப்பாங்கல்ல அந்த மாதிரி போட்டு பார்க்கலான்னு கலைஞர் கொஞ்சம் சிரித்துக்கொண்டு சரி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டார் அப்போ ஒரு அணி யாராவது தலை கேட்க வேண்டும் இன்னொரு அணி பூ கேட்க வேண்டும் அப்படி கேட்கிறார்கள் அந்த நாணயம் சுழற்றி போடும் போது பூ கேட்ட அந்த அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது என்னுடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் எத்தனை தலைவர்கள் வந்தாலும் தமிழையும் தமிழ் மொழியையும் ஒருத்தரால் வீழ்த்தவே முடியாது என்று சொன்னால் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஒரு சான்று என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சான்று உறவுகளே மேடையில் ஏறுகிறார் ஒரு முதலமைச்சர் அவர் நினைத்திருந்தால் எது வேண்டுமான்னு பேசிவிட்டு அந்த இடத்தை கடந்திருக்க கூடும் தலைவர் அவர்கள் இப்படி தொடங்குகிறார் நான் வருவதற்கு முன்னால் நாணயத்தை சுண்டி யார் வெற்றியாளர்கள் என்று அறிவித்தார்கள் பூ கேட்டவர்கள் வெற்றி பெற்றார்கள் அது சரிதானே தலை கேட்பது நியாயமா தலை கேட்பது நியாயமா பூ கேட்பது தானே சரி அப்ப பூ கேட்டவங்க தான் வெற்றியாளர்கள் எந்த அளவுக்கு சரி பூ கேட்கறது அது ஒரு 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 அகிம்சை அமைதி இல்லையா அப்படி பேசினாராம் மேடிகள் இது இவருக்கு மட்டும்தானா அதற்கு பின்னால் வந்த நம்முடைய தளபதி அவர்கள் இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய அன்பிற்கினி அண்ணன் இளம் சூரியனாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இவர்கள் பேசும் போதெல்லாம் நீங்க பாருங்க நான் ஒரு முதலமைச்சர் வீட்டில் வந்த பிள்ளை என்றோ நான் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி என்றோ ஒரு துளி கூட அவர்களின் முகத்தில் தெரியாது ஏன் தெரியுமா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வரலாற்று பக்கத்தை திருப்பி பாருங்கள் நான் கனைகோடி கிராமத்தில் கடினப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவன் என்றுதான் தன்னுடைய உரைகளை புத்தகங்களை எழுதியிருப்பார் நிறைய புத்தகங்களை படித்தவளாக உங்கள் இடத்தில் சொல்கின்றேன் எத்தனை எத்தனை தலைவர்கள் உங்கள் முன்னால் குட்டி கதைகளையும் குட்டி ஸ்டோரிகளையும் குட்டிக்காரணம் விட்டு பேசினாலும் கூட ஒரு முறை இந்த தமிழுக்காகவும் தமிழ் வரலாற்றிற்காகவும் இந்த தலைவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை நீங்கள் திரும்பி பார்க்க வேண்டும் ரொம்ப முக்கியமானது ஒண்ணுங்க இன்னைக்கு சாப்பாடு வள்ளலார் வாடின பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னார் வள்ளலார் இன்றைக்கும் வடலூரில் அந்த அணையா நெருப்பு எரிந்து கொண்டேதான் இருக்கிறது பின்னால் வந்த இலக்கியத்தில் கூட உணவு கொடுத்தார் உயிர் கொடுத்தார் என்று வரலாற்று பக்கத்தில் பேசப்பட்டது நான் வள்ளலாரை வெறும் படத்தில் மட்டும்தான் பார்த்திருக்கிறேன் உறவுகளே வாழும் வள்ளலராக என்றைக்கு மாணவர்களுக்கு காலே உணவு திட்டம் என்கின்ற ஒன்றை அறிவித்தாரே அந்த கணம் இவர் வள்ளலராக காட்சி அளித்தார் யாருக்கு அந்த உணர்வு வரும் சாப்பாடு கொடுக்கணும்னு மதிய உணவு கொடுத்தாலும் கூட காலையில வாடி வதங்கி நிறைய பிள்ளைகள் போறாங்க நிறைய பள்ளிக்கூடங்களுக்கு பேச போகும் போது அவர்கள் முதலில் சொன்னது தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சிக்கு வந்து எத்தனை திட்டங்கள் வகுத்தாலும் என் பிள்ளைக்கு கால சாப்பாடு போட்டாரே அந்த சாமி நல்லா இருக்கவும் ஒரு ஏழை கையெடுத்து கும்பிடும் அந்த கணம் இதை விட என்னங்க மனித பண்பாளர் என்று சொல்வதற்கு பெண்கள் அதிகமா இருக்கனால சொல்றேன் பொதுவாக கழிப்பதற்கு பாத்ரூம் போகணும்னா ஆண்கள்னா ஒரு மறைவு பார்த்து ஒரு ஓரத்தில் நின்று ஏதோ பண்ணிட்டு போயிடுவாங்க ஆனா ஒரு பொம்பளை பிள்ளையால் அதை பண்ண முடியாதுங்க பேருந்துல பயணப்பட்டாலும் கார்ல பயணப்பட்டாலும் எங்கேயாவது சரியான டாய்லெட் இருக்கா பாத்ரூம் இருக்கா ஒரு நல்ல மறைவு இருக்கான்னு பார்த்து அதை அடக்கிக்கிட்டே போய் கஷ்டப்படக்கூடிய பிள்ளைகள் அத்தனை பேர் இருந்தாங்க ஒரு அப்பாவால மட்டும் மகளுடைய கடினத்தை புரிந்து கொள்ள முடியும் என்னுடைய தானே தளபதி சொன்னார் ரன்னிங் அந்த கணம் அவர் அப்பாவாக உயர்ந்து விட்டாரா இல்லையா மாதிரி என்ன கிராமப்புற பெருநகரத்திற்கு வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னா தங்குவதற்கு இடம் தேவை ஒரு கிராமத்து வரப்புள்ள ஒரு பெருநகரத்துல வந்து உடனே பாதுகாப்பா இயந்திர முடியுமா அந்த கணம் அவர் யோசித்திருக்கிறார் பாருங்க தோழி என்கின்ற இலவச விடுதியை அறிமுகப்படுத்தினாரே அந்த கணம் அவர் அப்பாவாக உயர்ந்து விட்டார் நிறைய கவிஞர்கள் ஏன்னா திரைப்படத்துறையிலிருந்து நான் இன்னைக்கு மேடையில் அமர்ந்திருக்கிறதுனால நான் சொல்றேன் திரைப்படங்களில் பாடல்கள் வேண்டுமானாலும் மகளுக்காக பாடி இருந்தாலும் கூட பெண் பிள்ளைகளுக்காக பாடினாலும் கூட வாழுகின்ற தலைவர் நான் ஓட்டுக்காக பேசவில்லை இந்த நாட்டுக்காக பேசுகிற என்று சட்டங்களை வகுத்தாரே நான் சமீபத்தில் ஒரு காணொலி பார்த்து அதிர்ந்து போனேன் நிறைய நம்முடைய தொண்டர்கள் கொடுத்த அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும் போது இதற்கு முன்னால் ஆட்சியில் இருக்கும் போது முதலமைச்சர் இறந்து விட்டார் ஆட்சியை நினைச்சு தான் முடிஞ்சா முதல நம்முடைய தளபதி ஆட்சியை காத்துட்டு இவர் ஈஸியா நாற்காலிக்கு வந்திருக்கலாம் ஆனா அவர் சொல்லியிருக்காரு அடுத்தவனை கவிழ்த்து விட்டு எங்களுக்கு நாற்காலி வேண்டாம் அண்ணாவையும் கலைஞரையும் எங்கள் நெஞ்சத்தில் ஏந்தி நிற்கிறோம் மக்களை நேருக்கு நேரம் சந்தித்து அபார வெற்றி பெறுவோம் என்று சொன்னார் ஏன் இந்த இடத்துல பதிவு செய்யறேன் தெரியுமா அமைச்சரவர்கள் வேற எந்த ஊருக்கு கூப்பிட்டு கூட பரவாயில்ல இது நம்முடைய முதலமைச்சர் ஊரு தமிழ்நாட்டினுடைய மனதிலெல்லாம் முதலமைச்சர் மனதிலெல்லாம் நாங்க இருக்கோம் அப்படின்னா இந்த குளத்தூர் தானே அவருடைய மனதில் உளத்தூராக இருக்கிறது அந்த பண்பு அந்த பாசம் திரும்புகின்ற திசை எல்லாம் இன்னொரு செய்தியுமே நான் கேள்விப்பட்டேன் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது சும்மா ஒரு ட்யூப்ளைட்டு கொடுத்தா ஒரு மின் விளக்கு கொடுத்தா ஒரு பேனா கொடுத்தா ஒரு பென்சில் கொடுத்தா உவயம் அப்படின்னு குடும்பத்தில் இருக்க அத்தனை பாட்டேன் பூட்டேன் தாத்தா அப்பா அம்மா பிறக்கிற குழந்தை வரைக்கும் பேரை போட்டு கொடுத்தா அந்த தெரியாத அளவுக்கு பண்ணுவாங்க முதலமைச்சராக நம் தளபதி அமர்ந்த பிறகு இலவசமாக புத்தகங்கள் அந்த நோட்டு பண்ணலாம் கொடுக்கும் போது முன்னாள் ஆட்சியில் ஒட்டணும்னா கோடியில செலவாகும் என்று நம்முடைய குழு சொல்கிறது சற்று கூட யோசிக்கலங்க ஏன் போட்டோ இல்லைனாலும் பரவாயில்ல அந்த போட்டோ பிச்சுட்டு ஒட்டுறதுக்கு நீ கோடியில செலவு பண்றதுக்கு என் பிள்ளைக்கு வேற ஏதாவது நலத்திட்டம் கொடுப்பேன்னு சொன்னாராம் இந்த மனசு யாருக்குங்க வேறும் உறவுகளே பெண்களே உங்கள் கையில் தான் வாக்குகள் இருக்கிறது ஏன் தெரியுமா இந்த நாடு நலம் பெற வேண்டும் என்று சொன்னால் பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் குறிப்பாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும் கூப்பிட்ட குரலுக்கு ஏன் கொரோனா காலத்தில் பெற்ற பிள்ளை கூட வார்டுக்கு வந்து பார்க்கவில்லை கட்டிய மனைவி வந்து பார்க்கவில்லை உற்ற நண்பன் வந்து பார்க்கவில்லை பக்கத்து வீட்டுக்காரன் வரவில்லை பொண்ணு கொடுத்தவன் பொண்ணு கொடுத்தவன் யாரும் வந்து பார்க்கவில்லை உலக வரலாற்றிலே இந்தியாவிலே முதன் முறையாக கொரோனா அந்த உடையை அணிந்து கொண்டு ஒரு முதலமைச்சர் சென்று நேரில் ஆறுதல் சொன்னார் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டின் முதலமைச்சரால் மட்டும்தான் முடியும் அவருடைய திட்டங்களையும் அவர் செயல்பாடையும் பார்த்து இன்னைக்கு டெல்லி அதிர்ந்து கொண்டிருக்கிறது உறவுகளே நீங்க நம்ப மாட்டீங்க பொதுவா முதலமைச்சரா ரொம்ப நாள் கழிச்சு வரும் நீண்ட நாள் கனவு நிறைவேறும் போது என்ன சொல்லுவோம் தன்னுடைய பேரை சொல்லிட்டு போயிருப்போங்க யாருமே எதிர்பார்க்கல எதிர்கட்சிகள் குட்டிகளை பேசுறவங்க யாரும் எதிர்பார்க்க முடியாது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று உரத்த எத்தனை நாள் கனவு நிறைவேறிக்கிறது உறவுகளே இனியேனும் எது சரி எது தவறு யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் திரைமாகி உங்களை மறைத்தாலும் தரையில் இருக்கக்கூடிய நிஜங்களை பார்த்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும் வெறுமன வசனங்களை மேடையில் பேசுபவர்கள் எல்லாம் உங்களுக்கு உதவுவர்கள் அல்ல வசனங்களை வாழ்க்கையாக மாற்றிக் கொடுப்பவர்கள் தான் நல்ல தலைவர்கள் பெண் பிள்ளைகளால் அம்மாக்களால் சகோதரர்களால் தான் நல்ல கணவனை உங்களில் ஒருவராக இந்த இடத்தில் நின்று பதிவு செய்கிறேன் பெண்களுக்கான ஆட்சி பெண்களின் பாதுகாப்பான ஆட்சி கூப்பிட்ட குரலுக்கு பெண்களுக்கு உதவக்கூடிய ஆட்சி நீங்கள் ஒரு கணம் நின்று யோசித்து தலைவருடைய திட்டங்களையும் சட்டங்களையும் திருப்பி பார்த்தால் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பெண்கள் மகளிர்கள் பெண் பிள்ளைகள் குழந்தைகள் அதன் பிறகுதான் பொதுவான திட்டமாக இருக்கும் என்று பார்க்கும்போது பெண்ணாக இந்த இடத்தில் கர்வம் கொள்கிறேன் பாரதியாரையும் பாரதிதாசன் எழுதின வரிகளையும் பெரியார் தடி அழி செட்டி ஏந்தி தடி ஏந்தி வீதிக்கு வீதி போராடின அந்த கொள்கைகளையும் முத்தமிழறிஞர் கலைஞர் முதன் முதலாக கையெழுத்திட்ட அந்த செயல்களையும் அனைத்தையும் தன் ஒற்றை நபராக துயராது தூங்காது அஞ்சாது நிபுர்ந்த ஞானச்சருக்கோடு போராடக்கூடிய என்னுடைய தலைவர் எங்களுடைய அப்பா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்தான் செய்து கொண்டிருக்கிறார் என்கின்ற கருவத்தோடு விடைபெறுகின்றேன் மழையால் கரைந்து விடுவதில்லை மழை முகிலால் குறைந்து விடுவதில்லை கடல் கால மாற்றத்தால் சிரத்து விடுவதில்லை சிலை மண்ணில் மக்கினாலும் எத்தனை எத்தனை குட்டி கதைகள் இந்த மறுமுகத்திற்கு வந்து போனாலும் எங்கள் தலைவரை எங்கள் தமிழை எங்கள் தமிழ்நாட்டை திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஆளும் என்கின்ற கர்வத்தோடு இத்தனை நேரம் அமைதி காத்து இளையவளின் பேச்சு கேட்டு ரசித்த அத்தனை தமிழ் உடன் பிறப்புகளுக்கும் உங்கள் கால்பணிந்த நன்றிகளோடு விட நன்றி வணக்கம்